இதற்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்ன செய்திருக்க வேண்டும் தமிழகத்துடைய பிரச்சனைகளாக இருக்கிற முல்லைப் பெரியாறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பங்களிப்பு ஆற்றியிருக்க வேண்டும் காவேரி பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு தீர்வு காணுவதற்கு ஏதாவது பங்களிப்பு ஆற்றினாரா பாலாறு பிரச்சினைகளை தீர்வு காணுவதற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றினாரா மீனவர்கள் திறந்தோறும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்களே அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றிருக்கிறார்களா நதிநீர் இணைப்பு திட்டத்திற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றிருக்கிறாராம் பொருளாதார முன்னேற்றத்திற்கு தொழில் முதலீடுகள் இங்கே கொண்டு வருவதற்கு ஏதேனும் பங்களிப்பு கொடுத்திருக்கிறாராம் கல்வி மேம்பாட்டிற்கு ஏதேனும் பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாராம் சுகாதார மேம்பாட்டிற்காக ஏதேனும் திட்டங்களை இவர் அறிவித்து செயல்படுத்தியிருக்கிறாரா தொழில் வளர்ச்சிக்கு வறுமை ஒழிப்பிற்கு ஏதேனும் பங்களிப்பு கொடுத்துள்ளாரா வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பை தருவதற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றியிருக்கிறாரா வறுமை ஒழிப்பதற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றியிருக்கிறாரா ஆனால் அனைத்திந்திய அண்ணா முன்னேற்றக் கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் சமூக நீதி காப்பதிலே தொடங்கி இந்த தமிழகத்துடைய ஜீவாதார பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதிலே சட்ட போராட்டம் நடத்தி அதில் தீர்வு கண்டிருக்கிறது அண்ணாமலைக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அனைத்து இந்திய அண்ணாதாட முன்னேற்ற கழகம் சமூக நீதி கொள்கைக்காக அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணாதாடு முன்னேற்ற கழகம் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இதயதெய்வம் தமிழபுலசாமி அம்மா புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இந்த இயக்கத்தை கண்ணை இமைபோல் கட்டி காத்து வருகிறார்கள் என்று சொன்னால் இந்த தமிழகத்திற்கு தமிழ் இனத்திற்கு தமிழ் மொழிக்கு தமிழக மக்களுக்கு தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்த தலைவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா பேரறிஞர் அண்ணா புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் உழைத்து வருகிறார் இந்த வரலாறு தெரியாத ஆக்டோபர்ஸ் அண்ணாமலை இன்றைக்கு மன அழுத்தத்தாலே அவர் மனநிலை பேசியிருக்கிறார்கள் ஒரு சிறந்த மனநல மருத்துவரை உடனே சென்று அண்ணாமல் மிகவும் மனநிலை கலங்கிய திட்டம் கலங்கியது என்று கிராமத்தில் ஆதரவும் இருக்காது அடிப்படையும் இருக்காது ஆகவே பதவி வெறி அதிகார வெறி அதிகார மோகத்தாலே பதவி மோகத்தாலே மன அழுத்தத்தாலே மனநலம் கலங்கி சித்தம் கலங்கி சித்தப்பிரமை பிடித்தவர் போல அவர் பேசி வருவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை எந்த உழைப்பும் இல்லாமல் ஒரு சொட்டு வேர்வை கூட சிந்தாமல் பதவி வெறி அதிகார வெறியால் மன அழுத்தத்தால் இன்றைக்கு உளறி வருகின்ற ஆக்டோபஸ் அண்ணாமலை மனநல மருத்துவரை உடனடியாக சந்திக்க வேண்டும் அப்படி சந்திக்க முடியவில்லை என்றால் எங்களிடம் சொல்லுங்கள் நாங்கள் எல்லாம் சைக்காலஜி படித்திருக்கிறோம் ஆகவே மனநல மருத்துவத்தை பற்றி நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம் உரிய மருத்துவரை உங்களுக்கு மதுரையிலே கூட சேர்த்து விடுவதற்கு எந்தவித கட்டணம் இல்லாமல் ஒரு பைசா கட்டணம் இல்லாமல் நாங்கள் சேர்த்து விட்டு அந்த புண்ணியத்தை நாங்கள் சேர்த்துக்கொள்வதற்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களை உங்கள் பைத்தியக்காரத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கும் அது உதவும் என்கிற வகையிலே அந்த உதவியை செய்வதற்கு நாங்கள் வருகிறோம் ஆகவே எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்ற இந்த வேலையிலே இந்திய தேசத்திலே அன்னை தமிழகத்திலே மக்களின் முன்னேற்றத்திற்காக தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக இதுவரை உழைத்த தலைவர்கள் அனைவரையுமே அழிப்பேன் ஒழிப்பேன் என்று உளறி வருகிறார் என்று சொன்னால் வரலாறு தெரியவில்லையா அல்லது தெரிந்த வரலாறை தெரியாமல் பேசுகிறாரா ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் இவ்வளவு தரம் தாழ்ந்து தலைவர்களையும் விமர்சித்து வருவது என்பது அட்டை பூச்சி என்று சொல்வார்கள் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்கள் சந்திப்பை தற்போது